வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வை பாலசுப்ரமணியன் சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1973ல ஒரு பள்ளிக்கு வரலாற்று ஆசிரியரா இவர் இருக்கார். அப்ப மாணவர்கள்ட்ட இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தொல்லியல் பொருட்கள், பழங்கால பொருட்கள் ஏதாவது உங்க கண்ணுல பட்டுச்சு அப்படின்னா அதை எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் இந்த மாசம் மாசம் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன் இல்லையா, அந்த டெஸ்ட்ல 10 மார்க் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. 10 மார்க் ஆச்சே, சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணவர்கள்லாம் சேர்ந்து ஆங்காங்க கிடைக்கக்கூடிய தொல்லியல் பொருட்கள், கல்வெட்டுகள் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து வந்து காமிக்கிறாங்க. ஒரு சில இடத்துக்கு கூட்டு போயே காமிக்கிறாங்க. இப்படி 10 மார்க் மதிப்பெண்கள் வாங்கினவங்களும் உண்டு. இதுதான் தொல்லியல் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்துல பழைய பானை ஓடெல்லாம் தூக்கிட்டு வந்து காமிச்சு அடி வாங்கின மாணவர்களும் உண்டு அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாணவன் வந்து தன்னோட வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி செங்கல் கிடக்குது, மண்டை ஓடு கிடக்குது, பாசி மணிகள்லாம் கிடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இந்த ஆசிரியர் ரொம்ப ஆர்வமா அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. அந்த இடத்துக்கு போய் பார்த்து அந்த பொருள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இவர் வீட்டுக்குள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள கொண்டு போற அந்த சமயத்துல இவர் இருக்கிறது வாடகை வீடு. வாடகை வீட்டுக்காரவங்க என்ன பண்றாங்க, அந்த ஹவுஸ் ஓனர் வந்து இதெல்லாம் வந்து கொண்டு போகக்கூடாது, பழைய சுடுகாட்டுல இருந்து எடுத்து வந்தீங்களா எதுக்கு மேல கொண்டு போய்க்கிறீங்க, அப்படிலாம் நீங்க கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இவருக்கு மன உடைந்து என்ன பண்றாரு, மறுபடியும் கொண்டு போய் பள்ளியோட தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டு பள்ளியில பத்திரமா வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு இடத்துல ஒரு ஆசிரியருக்கான பயிற்சி பட்டறை நடக்குது. இந்த பயிற்சி பட்டறைக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு தொல்லியல் அறிஞர் நாகசாமி. அப்ப இருந்தவர் நாகசாமி. அவர் வந்து என்ன பண்றாரு, அங்க வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கல்வெட்டு அறிஞர் வேதாச்சலமும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல சங்கமிக்கிற அந்த சமயத்துல இந்த மாதிரி எனக்கு தொல்லியல் சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நாகசாமி கிட்ட நான் பாலசுப்ரமணியன் வந்து எடுத்து சொல்றாரு, இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கல்வெட்டு அறிஞர் வேதாச்சலத்தை நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் போய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பொருட்களை எடுத்துட்டு வந்து கொடுக்குறப்ப இது வந்து சங்க காலத்துக்கு முன்னாடி இருந்தது, அதாவது கிமு 50ல இருந்தக்கூடிய ஒரு கல்லு தான் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இதை கண்டிப்பா நம்ம வந்து இங்க வந்து ஒரு தொல்பொருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகையிலும் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொந்தகையில் தொல்பொருள்கள் கிடைத்தது அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகையிலுமே போட்டுறாங்க. இது வந்து 1974ல நடக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 76ல இந்த நாகசாமி தொல்லியல் அறிஞர் இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம போய் ஒரு செப்பரேட்டா ஒரு ஆராய்ச்சி அங்க பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆராய்ச்சியிலும் கொஞ்சம் மேற்கொள்றாரு. ஆனா அங்க வந்து சரியான ஒரு நிறைய பொருட்கள் கிடைக்காதனால அதை அப்படியே கைவிட்டுறாரு அப்படின்னு தான் சொல்றோம். அடுத்து என்ன பண்றாங்க, 76க்கு அப்புறம் எந்த ஒரு ஆராய்ச்சியிலும் நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2014ல இந்த மாதிரி வைகை கரையோரம் பல்வேறு விதமான ஆராய்ச்சியை நடத்துங்க அப்படின்னு சொல்லி தலைமை தொல்லியல் துறையிலிருந்து ஒரு கடிதம் வருது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன், வேதாச்சலம், இந்த கல்வெட்டு அறிஞராக இருந்த வேதாச்சலம் இவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, வைகை கரையோரம் கிட்டத்தட்ட ஒரு 265 இடங்களை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு தேர்வு பண்றாங்க. அப்படி தேர்வு பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்துல இந்த வேதாச்சலமும் இந்த பாலசுப்ரமணியமும் முதல்ல சந்திச்ச ஒரு நண்பர்கள் அதனால அப்படிங்கிறதுனால இவர் வந்து வாங்க நம்ம அவர்கிட்ட போய் கேட்போம், ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லவும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1976ல 74ல மீட் பண்ணுது. அதுக்கப்புறம் 2014 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்காலமா இந்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால இவர் போய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் சொல்லவும் இவர் அந்த இடத்துக்கு வாங்க நான் கூட்டிட்டு போறேன், இந்த இடத்துல நிறைய தொல்பொருட்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அங்க பாக்குறாரு. இவர் முதல்ல போனப்ப அந்த இடம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புஞ்சை நிலமா இருந்திருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தென்னந்தோப்புகள் நிறைய இருக்கிறதுனால இவருக்கு என்ன அப்படிங்கிறது தெரியாம இருந்திருக்கு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா நான் அந்த வழியா போற ஒருத்தரை கூப்பிட்டு இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடவும் இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு இதெல்லாம் நாங்க முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோம், நிறைய தொல்லியல் பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், இது உங்களுக்கு தெரியுதா, இங்க எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு கேட்கவும், ஐயா என்னைய தெரியலீங்களா, நான் தான் உங்க மாணவர் அப்படின்ற மாதிரி அங்க வந்தவர் சொல்லியிருக்காரு. யார்கிட்ட? நம்ம பாலசுப்ரமணியம் சார்கிட்ட அங்க வந்த ஒரு பெரியவர் வந்து நான் தாங்க அவங்க மாணவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல போய் பாருங்க, இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு வெட்டப்பட்டிருக்கு. இந்த கிணறுல இருக்கக்கூடிய கற்கள் எல்லாத்தையும் இங்க எடுத்து பார்த்தா இந்த அமர்நாத் ராதாகிருஷ்ணன்ங்கிறவர் என்ன பண்றாரு, ராமகிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா இதெல்லாம் கிமு 50க்கு முன்னாடி இருந்த சங்க காலத்தோட தொல்லியல் எச்சம் தான். இதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷங்களா நம்ம கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் கட்ட ஆய்வை 2015ல நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முதல் முறை தோண்டி ஆரம்பிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சார் தான். இந்த இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழடி. இந்த கீழடிய தோன்றதுக்கு காரணமா இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வை பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று பேராசிரியர். இவர் தான் இந்த 2015ல கீழடி அகழ்வாராய்ச்சியை நடக்கிறதுக்கான காரணமா இருந்தவர். 1974லயே இவர் வந்து இதெல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாரு. இருந்தாலுமே இவருக்கு வந்து அந்த அளவுக்கு அது பெரிய விஷயமா அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் 2015ல ஆரம்பிக்கிற அந்த சமயத்துல என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. 265 இடத்துல இவங்க எல்லாம் ஆராய்ச்சி பண்ண கிளம்புன இவங்க இந்த இடத்த தான் தேர்ந்தெடுத்து இதை நம்ம முழுசா தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில ஈடுபட்டு முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து 10ஆம் கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பாலகிருஷ்ணன் சார் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய இடங்களுக்கு தொல்லியல் சான்றுகளை பாக்குறதுக்கு இந்தியா முழுக்க நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே தான் ஒரு மொட்டு மொத்தமாவே எல்லா பக்கமும் தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இங்க ஆங்காங்கே தோன்றதுனால நம்மளோட வரலாறு என்பது முழுமையா கிடைக்காம இருக்கு. ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு வாசல் இருக்கும், வாசல் இருந்துச்சுன்னா தெருவுன்னு இருக்கும். ஆனா இந்த கீழடியில வந்து நம்ம ஒரு தெருவை கூட கண்டுபிடிக்கல. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு 110 ஏக்கர் சுத்தளவுல இங்க ஆராய்ச்சி பண்ணாதான் இந்த நகரம் என்பது தெரிய வரும். ஹராப்பா, மொஹஞ்சதாரோ அந்த மாதிரியான நாகரிகங்கள் இங்க இருந்தது கண்டிப்பா தெரிய வரும்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 110 ஏக்கர் நிலங்களுமே எல்லாமே 30க்கும் மேற்பட்ட தனி விவசாயிகளோட இடமா இருக்கு. அப்ப அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே தமிழக அரசாங்கம் போய் பேசணும். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதார இழப்பா இருக்கும். இந்த 110 ஏக்கர் எடுக்கிறது பெருசு இல்லை, எடுத்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து ஒரு வாழ்வாதார பிரச்சனையா இது அமைஞ்சிரும். அதனால என்ன பண்ணுங்க, கண்டிப்பா அவங்க கிட்ட போய் பேசிட்டு 110 ஏக்கரை எடுத்துட்டு அவங்களுக்கு தனியா ஒரு நிலத்தை ஒதுக்கி கொடுங்க. இந்த மாதிரி தமிழரோட தொன்மைக்கான ஒரு வரலாறுக்கான நம்ம ஒரு இடத்த தேர்வு செஞ்சு அதை ஆராய்ச்சி பண்ண போறோம்னு சொன்னா அவங்களே கண்டிப்பா சரின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிற்சாலை கட்டணும், இல்லாட்டினா சாலை வருது அப்படின்ற மாதிரி தான் நீங்க நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம். ஆனா இது வந்து ஒரு வரலாற்றை தோன்றி எடுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மக்களுமே கண்டிப்பா ஒத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி தான் அவங்கள அந்த இடத்த விட்டு காலி பண்ண வச்சு வேற ஒரு இடத்துக்கு நகர்த்திட்டு இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நிறைய நிறைய பொக்கிஷங்கள் கிடைக்கும். நிறைய இது வந்து நகர நாகரிகமா இல்லை என்ன அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப வெளிப்படையா தெரியும். அப்ப இந்த பாலகிருஷ்ணன் தான் 1973ல இருந்து தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியை கொண்டு வந்துகிட்டே இருந்திருக்காரு. இவரை போய் சந்திச்சதன் காரணமாக தான் இந்த கீழடி அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேதாச்சலமும் அந்த பாலகிருஷ்ணன் பாலசுப்ரமணியம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதைத்தான் நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கதையாவே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இருந்தாரு, அவர் இந்த மாதிரிலாம் பண்ணாரு, கடைசியில இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இதை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.